ஆண்டவரின் ஆவி உங்களோடு இருப்பதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் யோனா அதிகாரம் இரண்டு இறைவசனம் இரண்டு. ஆண்டவரே, எனக்கு இக்கட்டு வந்த வேளைகளில் நான் உம்மை நோக்கி மன்றாடினேன். நீர் என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தீர். பாதாளத்தின் நடுவிலிருந்து உம்மை நோக்கி கதறினேன். என் கூக்குரலுக்கு நீர் செவி கொடுத்தீர். ஜெபம். பரலோகத்தில் இருக்கும் எங்கள் தந்தையே, இன்றைய இனிய நாளை உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம். உம்முடைய சித்தத்தின்படி அனைத்தும் எங்கள் வாழ்வில் நிறைவேறுவதாக. ஏனெனில் நீர் அனைத்தையும் அறிவீர். எங்கள் இக்கட்டு நேரங்களில் எங்களை நீர் கைவிட மாட்டீர். எங்கள் கால் கண்ணியில் சிக்க ஒருபோதும் விடமாட்டீர். ஆகவே என்றும் எங்கள் வாழ்வில் எங்கள் சித்தம் அல்ல, மாறாக உம் சித்தம் நிறைவேறட்டும். உம் பாதுகாப்பில் நிலைத்து நாங்கள் மகிழ்வடைவோமாக. ஆமேன்.